Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம சாமந்தி பூ வச்சு மாலை எப்படி கட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஈஸியாக பூ கட்டுற மாதிரியே கட்டிடலாம். இதை நார்மலாக நம்ம வீட்டில் பூ கட்டுவோமே அந்த மாதிரியே இந்த மாலையை நம்ம கட்டிடலாம். பாருங்கள், இதுதான் அது. நம்ம நார்மலாக முழம் கட்டுற அதை மாதிரியே கட்டிடலாம். இதை ஃபஸ்ட்டு பூ கட்டுற மாதிரியே கட்டிடுங்க. கட்டிட்டு ஆப்போசிட் சைடில் அப்படியே திருப்பி வச்சிடணும். இந்த மாதிரி எதாவது கட்டணும். அதை ஒன்று கட்டிட்டு அதை ஆப்போசிட்டாக திருப்பிடணும். ஃபஸ்ட்டு கட்டினதுக்கு ஆப்போசிட்டாக திருப்பிடணும். கரெக்டாக அந்த கேப் இருக்கிற இடத்துல இது ஃபில் பண்ணுற மாதிரி திருப்பிடணும். நான் கலர் கலராக ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே மாதிரியும் ட்ரை பண்ணலாம், உங்கள் விருப்பம் தான். இந்த மாதிரி நான் எல்லா பூவிலையும் கட்டியிருக்கேன் நான். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே கட்டிடலாம். நம்ம இதுக்காக காசு கொடுத்து மாலை வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பூங்களே வச்சு மாலை கட்டிடலாம். நான் வந்து மாலை சின்னதாக கட்டியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த்து நீங்கள் கட்டிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இதை நீங்கள் எவ்வளோ லென்த்து வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம் பெருசாக. இது கீழே சுங்கு மாலைக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் திருப்பிடணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாகவே கட்டிடலாம். இதை பூ கட்ட தெரிஞ்சவங்க எல்லாமே இதை ட்ரை பண்ணலாம். பாருங்கள், ஃபைனல் லுக் இதுதான். இது சாமந்தி பூவில் முன்னாடி கட்டினேன். இப்போ ரோஸ் வச்சு கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ரோஸ்லேயும் இது ரொம்ப அழகாக இருக்கும். ரோஜா பூ மாலை நம்ம கையிலேயே கட்டிடலாம். ஊசி வச்சு கோக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட்டாக திருப்பிடணும். நான் இதை உங்களுக்கு சின்னதாக கட்டி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு லென்த்தாக வேணுன்னா நீங்கள் கட்டிக்கலாம். நான் ஒரு ஐடியா மட்டும் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எந்த பூவில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரி பூ வேணாலும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கலர் கலராகவும் ட்ரை பண்ணலாம். ஃபைனலி மாலை ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.